வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாலிருஞ்சோலைக்கு தான் வந்திருக்கோம். திருமாலிருஞ்சோலையில இருக்க பழமுதிர் சோலைக்கு வந்திருக்கோம். திருமாலிருஞ்சோலை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலை தாங்க சொல்றேன். அழகர் கோயில்ல எப்பவுமே வந்து உச்சியில இருக்க நூபுரகங்கை தீர்த்தம், பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறம் கீழே இருக்க அழகர் கோயில், இதை சாமி கும்பிட்டு தான் வரதை நம்ம பார்த்திருப்போம். இப்ப நடுவுல இருக்க பழமுதிர் சோலையில தான் நம்ம இருக்கோம். பழமுதிர் சோலைனாலே தெரியும் நம்மளுக்கு, முருகனோட அறுபடை வீடுகள்ல ஒண்ணு, ஆறாவது படை வீடு இந்த பழமுதிர்ச்சோலை. அதாவது அவ்வை பாட்டிக்கிட்ட வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு சொல்லி முருகன் வந்து திருவிளையாடல் புரிந்த ஒரு இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். நீங்க திருவிளையாடல் புராணத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது அவ்வை பாட்டியோட ஒரு ஆணவம், அதாவது ஆணவம் அப்படின்னா தமிழ் புலவர்களுக்கே ஒரு ஆணவம் இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு ஆணவத்தை அடக்குறதுக்காக முருகப்பெருமான் வந்து இங்க வந்து அவங்களோட தமிழ் புலமையை வந்து சோதிக்கிறதுக்காக நாவல் மரத்துல உட்காந்துருக்காரு. என்ன பாட்டி பசிக்குதா, பழங்கள் வேணுமா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா அப்படின்னு சொல்ல, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு முருகன் கேட்கிறாரு. என்னப்பா இது நாவல் பழத்துல என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சுடாத பழங்களே கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இவரும் மரத்துல இருக்க நாவல் மரத்துல இருக்க பழத்தை உலுப்பி விடுறாரு. ஆனா கீழே விழுந்து மண் ஓட்டினதுனால ஔவையார் எடுத்து ஊதுறாங்க. என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அவைக்கு வந்து ஆஹா நம்ம எல்லாம் தெரிஞ்சது எல்லாம் தெரிஞ்சிருக்கு நம்மளுக்கு அப்படின்ற ஆணவம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு, நீ யாரப்பா அப்படின்னு சொல்லி கேட்க முருகன் வந்து அவ்வை பாட்டிக்கு காட்சி தந்த ஒரு இடம் இந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்றது. அந்த அவ்வை பாட்டிக்கு பழம் தந்த அந்த நாவல் மரம் தான் இங்க இருக்க பழமுதிர்ச்சோலையில தலை விருட்சமாவும் இருக்கு. அந்த கோயிலுக்கு ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடியே அந்த மரத்தையும் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கும் அந்த மரத்துல வந்து சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும்போது அந்த மரத்துக்கு முன்னாடி சூரசம்ஹார காட்சி நடக்கிற மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, நிகழ்வெல்லாம் ரெடி பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்றது அறுபடை வீடுன்னு சொன்னோம். முருகனோட ஆறாவது படை வீடு, கடைசி படை வீடும் இதுதான். இங்க வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்தா திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோயிலா இருக்கு. இங்க வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை செல்வத்துக்கு வேண்டிக்கிட்டு வெள்ளி தொட்டில்ல வந்து நான் வந்து குழந்தைய போட்டு தாளாட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா குழந்தை பெற்றதுக்கு பின்னாடி வந்து இங்க வெள்ளி தொட்டில்ல போட்டு ஒரு 300 ரூபா கட்டணம் வச்சு வெள்ளி தொட்டில்ல போட்டு இங்க வந்து குழந்தைய தாளாட்டுற ஒரு நிகழ்வும் இங்க காலங்காலமா நடந்துகிட்டு வருது. அது மட்டும் இல்ல, நிறைய விழாக்கள் வந்து இங்க பழமுதிர்ச்சோலையில நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடமே ஒரு அழகான ஒரு மலை, மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்க இடம். அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எங்கெங்கெல்லாம் குன்று இருக்கோ அங்கெல்லாம் முருகன் இருப்பாரு. முருகனோட அறுபடை வீடுகள்ல 5 படை வீடு நீங்க பாத்தீங்கன்னா குன்றுல தான் இருக்கும். ஒண்ணு மட்டும் திருச்செந்தூர் மட்டும்தான் கடல் சார்ந்த பகுதியா இருக்கும். மற்ற எல்லாமே குன்று தான். அதாவது முருகனுக்கு பிடித்த இடமே குன்று தான். கோவத்தோட போய் பழனியில உக்காந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி குதூகலமா யாரையாவது கலாய்க்கிறதுக்காக வந்தாலும் சரி, எல்லா இடமும் அந்த குன்றுல தான் போய் உட்காந்துருப்பாரு. எப்படி கோவத்தோட போய் அவர் கோமணத்தோட பழனியில உட்காந்தாரோ அது மாதிரி இங்க வந்து ஔவையாரை கலாய்க்கிறதுக்காக ஒரு சிறுவனா வேடமிட்டு வந்த ஒரு இடம் வந்து இந்த பழமுதிர்ச்சோலை. கண்டிப்பா நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா மதுரையில இருந்து மாட்டுத்தாவணி, மாட்டுத்தாவணியில இருந்து ஒரு 21 கிலோமீட்டர் வருது இந்த அழகர் கோயில். அழகர் கோயிலுக்கு நிறைய ஷேர் ஆட்டோ போகுது, பஸ்ஸு போகுது. கண்டிப்பா நீங்க இங்க வந்து பாருங்க. கீழே அழகர் கோயில், நடுவுல வந்து பழமுதிர்ச்சோலை, மேல நூபுரகங்கை தீர்த்தம் அப்படின்ட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம்னா 3 பிளேஸை பார்த்த மாதிரியும் இருக்கும், ஒரு சுற்றுலா வந்த மாதிரியும் இருக்கும். ஒரு பக்தி சார்ந்த இடம் மட்டும் இல்லாம ஒரு சுற்றுலா தலமாகவும் இந்த இடம் இருக்கு. ரொம்ப இயற்கையோட இயற்கையா குடும்பத்தோட வந்து பார்த்துட்டு போகக்கூடிய இடங்கள்ல இந்த பழமுதிர்ச்சோலையும் ஒண்ணா இருக்கு. கண்டிப்பா அந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம நீங்க பார்க்க வேண்டிய இடத்துல இந்த பழமுதிர்ச்சோலையும் ஒண்ணு. மேலும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.